இல்ல, ஆட்டோ டிரைவர் பரத் வேற, அசிஸ்டன்ட் டைரக்டர் பரத் வேற.
உங்களுக்கு எப்படி சொல்லி இதை புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட நான் அசிஸ்டண்டா வேலை பார்க்கறது வந்து வெளிலந்து பார்க்குறவங்களுக்கு வேணா நான் என்னமோ தலையில தங்க கிரீடம் வச்சிருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலே அது தங்க கிரீடம் இல்லைங்க, முள் கிரீடம் மாதிரி. இந்த பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்க. அந்த பழமொழி வந்து பத்தினிங்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, என்ன மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு தாங்க பொருந்தும். அதே மாதிரி இந்த குறிப்பறிந்து செயல்படுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுவும் என்ன மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு தான் பொருந்தும். டைரக்டர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அவர் சொல்றதுக்கு முன்னாடியே குறிப்பால உணர்ந்துகிட்டு அதை அவர் சொல்றதுக்கு முன்னாடியே செஞ்சு காட்டணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது ஆட்டோ டிரைவர் பரத்தோட ப்ரோக்ராம ஆட்டோ டிரைவர் பரத் தான் முடிவு பண்ணுவான். ஆனா அசிஸ்டன்ட் டைரக்டர் பரத்தோட ப்ரோக்ராம அவன் வேலை செய்யற படம் தாங்க முடிவு பண்ணும். இப்படி ஏகப்பட்ட சிக்கலுங்க. அதான் என்னால ஒருவேளை முன்ன மாதிரி இருக்க முடியல என்னவோ தெரியலங்க.
நீங்க ஆயிரம் சொல்லுங்க, நீங்க முன்ன மாதிரி பேசுறதில்ல, பழகுறதில்ல, சிரிக்கிறதில்ல. அவளை ஏன் அம்மா கிட்ட கூட நீங்க முன்னாடி மாதிரி பேசுறதில்ல.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இப்போ நான் வந்து நைட் ரொம்ப லேட்டா வரேன், காலையில பொழுது விடியறதுக்கு முன்னாடியே எழுந்து போயிடுறேன். நிறைய நாள் வந்து நான் ஆஃபீஸா தங்கியிருக்கிறேன். அதனாலதான் எப்படி இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைங்க.
நீங்க ஆயிரம் சொல்லுங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் பரத் எனக்கு பிடிக்கல, ஆட்டோ டிரைவர் பரத்தை தான் எனக்கு பிடிச்சிருக்கு.